ஹலோ சார், வணக்கம். இன்றைக்கி மாடியில் எலுமிச்சை வளர்ப்பு பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னதாக welcome to Satha garden. எலுமிச்சை இதை பற்றி சொல்லும்போது இது மிகுந்த மருத்துவ குணம் கொண்ட ஒரு பழமாகும். இதில் வைட்டமின் சி நிறைஞ்சிருக்கு. இந்த எலுமிச்சை வந்து நல்ல காரியத்துக்கும் பயன்படுத்துகிறாங்க, கெட்ட காரியத்துக்கும் பயன்படுத்துகிறாங்க. இப்போ எலுமிச்சை வந்து கோர்த்து நூற்றி எட்டு மாலைகளாக இறைவனுக்கு போடுறத நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி கோயிலில் இந்த எலுமிச்சை பழத்தை இறைவன் பாதத்தில் வச்சு அதை கனி என்று சொல்லி நம்ம கையில் கொடுக்குறத பார்த்துருக்கோம். இதெல்லாம் நல்ல விஷயத்துக்கு பயன்படுகிறது. அதே மாதிரி இந்த மாந்திரிகம், நல்ல மாந்திரிகம் கெட்ட மாந்திரிகம் ரெண்டுலுமே இந்த எலுமிச்சை கனியினுடைய பங்கு மிகவும் அதிகமானது. அதே மாதிரி நம்ம எங்கேயாவது வெளியூர் கிளம்புறோம்னா முதல் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம எலுமிச்சை பழத்தை நாலு சக்கரத்தில் வச்சு நசுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம போகிறோம். இப்படி எலுமிச்சை பழம் நம்ம வாழ்க்கையில் முக்கிய அங்கம் வகிக்கிறது. இப்போ பஸ்ஸில் ப பயணம் செய்யும் பொழுது நமக்கு வாந்தி வர்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, கையில் ஒரு எலுமிச்சை பழம் கொடுத்துட்டோம்னா அது மோந்து பார்த்துட்டு வரும் பொழுது இந்த வாந்தி மயக்கம் இதெல்லாம் வராது அப்படிம்பாங்க. அப்போ இப்படி எலுமிச்சை பழம் எல்லா பக்கத்துலேயும் ஒரு சிறந்த ஒரு கனியாக விளங்குகிறது. இது விதையிலிருந்து வளர்க்கலாம் அப்படின்னு சில யூடியூபர் சொல்கிறாங்க. இது விதை மூலம் வளர்க்கும்போது இது ரெண்டு மூணு வருடம் ஆகும். அதுக்கப்புறம் இது கனி கொடுக்குமா கொடுக்காதா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறி. அதனால் இந்த மாதிரி எலுமிச்சை மரத்தை மாடியில் வளர்க்கணும் அப்படின்னா அது இதுக்கு ஒத்து ஒத்து வராது. ஏனென்றால் ஒரு மரத்தை மாடியில் வளர்க்க முடியாது. ஓகே, இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, நர்சரிக்கு போங்க. மாடியில் வளர்க்குற எலுமிச்சங்கன்று வேணும் அப்படின்னா அவங்க கொடுப்பாங்க. அது குட்டை ரகத்தை சார்ந்தது. அந்த குட்டை ரகத்தை மாடியில் நம்ம வளர்க்க முடியும். அப்படி கனியை வாங்கும்போது நீங்கள் அது பூவோட க அந்த எலுமிச்சை க பழத்தோடு இருக்கிற கன்றை கூட பார்த்து வாங்கலாம். ஏனென்றால் மூன்று மாதத்திலேயே அது பூ பூவும் கனியெல்லாம் கொடுக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த எலுமிச்சங்கனி நாங்கள் வாங்கும் பொழுது ஒன்றரை அடி ரெண்டு அடி தான் இருக்கும். அதில் பூவும் இருந்தது. இரண்டு கனிகளோடு தான் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து அதை பிச்சு போட்டோம், பூவையும் வெட்டி போட்டோம். இப்போது வர்ற பூவெல்லாம் உதுத்து விட்டுருக்கோம். ஏனென்றால் மூன்று மாதத்துக்குள் காய்கள் காய்க்க ஆரம்பித்தால் மரம் வளராது, மரம் செழிப்பு குன்றிவிடும். அதை அதனால் அந்த பூ கனிகளை வளர விடாதுங்க. அதனால் நாங்கள் என்ன பண்ணிருக்கோம், இப்போ இது வந்து ஒரு அஞ்சு மாதம் ஆகிட்டுருக்கு. இப்போ ஓரளவு நல்லா வளர்ந்துருக்கு. இனிமேல் பூக்கள் வைக்கும்போது நம்ம விட்டுடலாம். ஏன்னா இது ஐந்து மாதத்தை தாண்டி ஆறு மாதம் நெருங்கி நெருங்கிட்டு இருக்கு.
இதை மாதிரி பண்ணும்போது இது ஒரு சிறந்த பலனை தரும். அடுத்ததாக இது நல்ல வெயிலை வேண்டிய விரும்பி கேட்கும். அதனால் நல்ல வெயில் வர்ற இடத்துல எட்டு டு பன்னெண்டு மணி நேரம் வைங்க. இந்த வடாகம் எப்படி காயிறதோ அந்த மாதிரி காஞ்ச தான் இது கொடுக்கும். ஓகே, இந்த செடிக்கு என்ன செய்ய தேவை அப்படின்னா, இந்த பாருங்கள், நம்ம வீட்டில் வெங்காயம் ப்ளஸ் பூண்டு தோலை ரொம்ப சேர்த்து வச்சுருக்கோம். அதை கொண்டு வந்து அந்த செடிக்கு போடுறோம். இந்த வெங்காயம் பூண்டு தோலில் பாஸ்பரஸ் இருக்கிறனால இது செடிக்கு உரமாக பயப்படுறதோட ஒரு சக்தியை கொடுக்கும். இது வேருக்கு ஒரு எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். அதனால் இதை வந்து நம்ம போட்டுட்ருக்கோம். அதுக்கடுத்து இது வந்து எப்படிப்பட்டது அப்படின்னு பார்க்கும்போது, இது செடி வந்து ஒரு சுத்தமாக விரும்பி, அதனால் பக்கத்தில் குப்பை கூளங்களோ இல்லாட்டா வேறு ஏதோ ஒரு தேவையில்லாத பொருட்களோ இல்லாத அளவு பார்த்துக்கிட்டா தான் இந்த செடி வளரும். சுத்தம் கம்மியாகும் பொழுது இந்த செடி பட்டு விடும். எப்படி துளசி நம்ம சொல்கிறோமோ அதே மாதிரி தான் இதுவும். ஓகே, இந்த மாதுளை வந்து ரெண்டு இது சொல்கிறாங்க, லெமன் அப்படிங்கிறாங்க, லைம் அப்படிங்கிறாங்க. லெமன் அப்படின்னா என்னென்னா, அந்த பழத்துக்கு முன்னாடி மூக்கு கொஞ்சம் நீட்டிகிட்டு இருக்கும் நம்ம, அதுதான் லெம லெமன் அப்படிங்கிறது. லைமுங்கிறது உருண்டையாக இருக்கும். நம்ம பயன்படுத்துறது ஃபுல்லாகவே லைம் தான். ஓகே, இந்த மண் கலவை கலவை அப்படிங்கும்போது ஏற்கனவே நம்ம சொன்ன கலவை தான். இது வந்து செம்மண் ஒரு பங்கு, அடுத்தது வந்து மண்புழு உரம் ஒரு பங்கு, அடுத்து வேப்ப புண்ணாக்கு கொஞ்சம் போட்டு அந்த கலவையை மணலோடு கலந்து நம்ம செடிக்கு வைக்கணும். அப்படி வைக்கும் பொழுது இந்த செ வேர்கள் வந்து உள்நோக்கி போகாது, மேல் நோக்கி வளரக்கூடியது. அதாவது சல்லி வேர்கள் தான் ரொம்ப இருக்கும், ஆணி வேர் இது கம்மி. அதனால் மேலே உள்ள சத்துக்களை உறிஞ்சி வளரக்கூடியது. அதனால் இதை வந்து மணல் அதிகளவு இருக்கும்போது அந்த சல்லி வேர்கள் அதிகளவு வளர்ந்து நமக்கு பலனை கொடுக்கும். ஆகையினால் அதை சல்லி வேரை பார்க்கணும். சரி, இந்த பூக்கள் உதிராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கு பல வகைகள் இருக்குது. இப்போ வெர்மி கம்போஸ்ட் அப்படிங்கிறத உங்கள் பா காமிக்கிறோம். இதில் ரொம்ப ஆர்கானிக், இது இதில் வந்து ரொம்ப சத்துக்கள் இருக்குது. இதை நீங்கள் இந்த எலுமிச்சை பழத்துக்கு போட வேண்டும். ஏனென்றால் இந்த எலுமிச்சம் செடியானது ஹெவி ஃபீடரை விரும்பக்கூடியது. ஏனென்றால் கனிகள் நூறு கனிகள் ஐம்பது கனிகள் அவ்வளோ கொத்து கொத்தாக காய்க்கும் பொழுது அதற்குரிய உணவு இடும் பொழுது தான் அது வரும். இதுக்கு போன் மீல் பவுடர் ரொம்ப அவசியமானது. அதனால் இந்த செடிக்கு மறக்காமல் மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு போன் மீல் பவுடர் ஓரளவு, அதாவது பா ஒரு ரெண்டு சிட்டிகை அளவாவது இதுக்கு போட்டே ஆக வேண்டும். அப்பொழுது தான் இதுக்கு தேவையான கால்சியம் உணவு சத்து கிடைத்து இது நன்கு வளரக்கூடியது. இந்த எலுமிச்சையில் மஞ்சள் இலைகள் தோன்றினால் அதற்கு என்ன அர்த்தம்? இரண்டு காரணங்கள் இருக்கலாம். ஒன்று, தண்ணி அதிகளவு ஊற்றுறதுனால அந்த இலை மஞ்சளாகி உங்களுக்கு பண்ணலாம். அப்போ என்ன செய்யணும்? தண்ணியை வந்து குறைக்கணும். அந்த மண் காஞ்ச பின்னாடி பார்த்து பார்த்து தண்ணி விடுங்க.
ரெண்டாவது என்ன அப்படின்னா பொட்டாசியம் பற்றாக்குறையினால் இது ஏற்படலாம். அதுக்கு என்ன செய்யறது, புளிச்ச மோர் ப்ளஸ் பெருங்காயத்தூள் ப்ளஸ் மஞ்சத்தூள் கலந்து அதை வடிகட்டி கொஞ்சம் தண்ணியை சேர்த்து செடி முழுவதும் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது பூக்கள் கீழே விழாது, கருகாது, அப்படியே இருக்கும். இதை பாருங்கள், மண்புழு உரம். இதுதான் மண்புழு உரம் அப்படிங்கிறது. இந்த மண்புழு உரம் கைப்பிடி அளவு நீங்கள் வாரம் வாரம் இந்த செடிக்கு வைத்து கொண்டே வரும் பொழுது இலைகள் கொத்து கொத்தாக பூக்கும். இலைகள் அதிகளவு இருந்தால் தான் அந்த அளவு உணவு தயாரித்து நமக்கு காய்கனிகளை கொடுக்க முடியும். அதனால் அதை நீங்கள் பாருங்கள். நுனி கருகல் இருந்தது என்றால் அது வைரஸ் தாக்குதல், அதை வெட்டிட்டு வெட்டிடுங்க. ஓகே, இந்த எப்சம் சால்ட் அப்படிங்கிறது ஒரு செடியை நடும் பொழுது அது உள்ள ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கக்கூடியது. அதுக்கடுத்து இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் இந்த செடிக்கு ஒரு புத்துணர்வு கொடுக்கணும்னா அந்த பாருங்கள், எப்சம் சால்ட் படி தான் வெள்ளையாக இருக்கும். செடிக்கு புத்துணர்வு கொடுக்கணும்னா அதை அப்படியே தண்ணியில் அந்த செடியில் போட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்கிட்டிங்கன்னா அந்த செடி ஒரு புத்துணர்வுடன் நன்றாக வளரும். ஓகே, இது வேறு என்ன செய்யலாம் அப்படின்னா, வேறு அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணியெலாம் ஊற்றும் பொழுது இந்த பூக்கள் உதிராமல் இருக்கும். இது ஒரு பயிர் ஊக்கியாக செ செயல்படும். அதுக்கடுத்து இதை கவாத்து செய்ய வேண்டும். இந்த வேப்பம் புண்ணாக்கு, இந்த வேப்பம் புண்ணாக்கு வந்து வேர் அழுகல் நோயிலிருந்து காப்பாற்றும். இதனால் இதை நம்ம வாரம் வாரம் இதுக்கு இட வேண்டும். அதுக்கடுத்து நீங்கள் வந்து சொன்னோம், வேப்ப புண்ணாக்கு கீழே இருக்கிற மாதிரி மேலே வேப்ப எண்ணெயை ஸ்ப்ரே பண்ணி நம்ம தெளிக்கும் பொழுது அது பாதுகா செடிக்கு ஒரு பாதுகாப்பை தரும். இந்த செடியானது பூக்கள், ஆண் பூக்கள் பெண் பூக்கள் அதிலேயே இருக்கும், ஒரே இதில் இருக்கும். அது பாலினேஷன் வந்துடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் செல்ஃப் பாலினேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அதுக்கடுத்து இதுக்கு வாழைப்பழத்தோல் மூணு நாள் ஊற வைத்து அந்த தண்ணியை ஊற்றும் பொழுது செடி இன்னும் செழிப்பாக வளரும். ஓகே, அதுக்கடுத்து இந்த பஞ்சகாவியா அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, மீன் அமிலம், இதெல்லாம் நம்ம பண்ணும்போது இது இன்னும் செழிப்பாக மாறும். ஓகே, பூக்கள் அதிகளவு காய்ச்சிக்கிட்டு இருக்கும்போது வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு கரைசலை மூணு நாள் ஊற வச்சு அந்த தண்ணியை விடும் பொழுது அந்த செடிகள் கொத்து கொத்தாக பூக்கும். இப்படி இப்படி வந்து வளர்க்குற அந்த செடியை பார்த்து பார்த்து வளர்க்கும் பொழுது அந்த செடி உங்களுக்கு அதிக பலனை தரும். இந்த ஸ்ப்ரே பண்ணுறோம் பாருங்கள், இந்த புளிச்ச மோர் கரைசலை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம். அந்த ஸ்ப்ரேயை உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த பாருங்கள், செடி வந்தாலும் மேலே எல்லாமே நடந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டு அந்த செடி முழுவதும் அப்படியே இலை ஃபுல்லாக வரணும், எந்த இலையும் விடாத அளவுக்கு நம்ம அடித்தா தான் இது வரும். அதுக்கடுத்து இந்த மண்புழு உரம், போன் மீல், மணல் இதெல்லாம் ரொம்ப இது தேவைன்னு பார்த்தோம். ஓகே, அடுத்து இதை வந்து ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு எப்சம் சால்ட்டு பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இந்த பூக்காத செடியும் பூக்க தேமோர் கரைசல் பயன்படுகிறது. தேமோர் கரைசல் அப்படிங்கிறது தேங்காய் பாலும் புளிச்ச மோர் கலந்த கலவையாகும். அதை வந்து பின்னாடி டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அதையும் பார்த்துக்குங்க. அந்த கலவை செஞ்சு நீங்கள் அடிக்கும் பொழுது செடி இன்னும் அழகாக சிறப்பாக வளரும். இந்த ஒரு செடியை கொண்டு வந்த உடனே நம்ம நட்டலாமான்னா நடக்கூடாது. அதுக்கு வந்து டிரான்ஸ்பிளான்ட் ஸ்டாக் இருக்கும். அதனால் நீங்கள் ரெண்டு நாள் மூணு நாள் வைக்கணும். அந்த செடியை மாற்றி நட்ட பின்னாடி உடனே வெயில வைக்கக்கூடாது. அதை ரெண்டு மூணு நாள் இருட்டு வெயில் படாத இடத்துல வச்சுட்டு அப்புறம் தான் விட வேண்டும். இதோடு அந்த பதிவை முடிக்கிறோம். எங்களுக்கு ஒரு லைக், சப்ஸ்கிரைப்.